இன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்னா சில்வரோட பிரைஸ் வந்து மொத முறையா செவன்டி டாலர்ஸ் கிராஸ் ஆகியிருக்கு. இதுக்கு மெயின் ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ் அண்ட் வெனிசுலா நடுவில் இருக்க டென்ஷன்ஸ்னால டாலர் இண்டெக்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகியிருக்கு. இதனால பாத்தீங்கன்னா ப்ரீசியஸ் மெட்டல்ஸான சில்வர் அண்ட் கோல்டோட பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அண்ட் ஒன் மோர் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வந்து ரேட் கட் பண்ண போறதா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கிறதுனால கோல்டு அண்ட் சில்வர் பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எம்சிஎக்ஸ் சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு kilogram one point seven percentage increase ஆகி டூ லேக் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ருபீஸ்ல இருக்கு. அண்ட் எம்சிஎக்ஸ் கோல்டு பார்த்தீங்கன்னா one point one percentage increase ஆகி one lakh thirteen thousand three hundred rupees per ten grams இருக்கு. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா கோல்டை விட சில்வர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இந்த இயர்ல இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கோல்டு வந்து செவன்டி பர்சன்டேஜ் இந்த இயர்ல இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அடுத்தது வந்து Adani Ports என்கியூஎக்ஸ்டி ஆஸ்திரேலியா அப்படின்ற கம்பெனியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்வயர் பண்ண போறாங்க. ஸோ என்கியூஎக்ஸ்டி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்த் குயின்ஸ்லாண்ட் எக்ஸ்போர்ட் டெர்மினல். இதனால பார்த்தீங்கன்னா அதானி போர்ட்ஸ்க்கு வந்து குளோபல் போர்ட்ஃபோலியோ வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆக போகுது. என்கியூஎக்ஸ்டி ஆஸ்திரேலியா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியால போர்ட் ஆஃப் ஹோபர்ட் அப்படின்ற ரீஜன்ல வந்து இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா fifty million tons per annum. Bowen and Galilee பேசின்ஸ்ல இருக்க கோலை வந்து நார்த் அண்ட் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஒரு மேஜர் கேட்வேவா இருக்கு. இந்த கம்பெனிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த போர்ட்ல ஆப்ரேட் பண்றதுக்கான லீஸ் வந்து இன்னும் இருக்கு. ஸோ இதுபடி பார்க்கும்போது டூ தௌசண்ட் ஒன் டென், அதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி பத்தாவது வருஷம் வரைக்கும் இவங்க வந்து இந்த போர்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ணலாம். இந்த அக்விசிஷன்ல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, Adani Ports வந்து fourteen crore thirty eight lakhs twenty thousand one one fifty three preferential ஷேர்ஸை வந்து என்கியூஎக்ஸ்டி ஆஸ்திரேலியாவோட பேரண்ட் கம்பெனியான Carmichael Rail and Singapore Holdings Private லிமிடெட்க்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த அக்விசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா Adani Ports ப்ரிஃபரன்ஷியல் ஷேர்ஸ் கொடுத்து என்கியூஎக்ஸ்டி ஆஸ்திரேலியா அப்படிங்கிற கம்பெனியா வாங்கியிருக்காங்க. அடுத்தது Tata Power என்சிடிஸ் இஷ்யூ பண்ணி டூ தௌசண்ட் க்ரோஸ் வந்து ரேஸ் பண்ண போறாங்க. ஸோ டோட்டலா ஒன் லேக் என்சிடிஸை ஒன் லேக் ஃபேஸ் வேல்யூ வச்சு டூ தௌசண்ட் க்ரோஸ் வந்து ரேஸ் பண்ண போறாங்க. Tata Power வந்து இந்த நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர்ஸை டூ சீரீஸ் இஷ்யூ பண்றாங்க. சீரீஸ் ஒன் வந்து பாத்தீங்கன்னா seven point zero five percentage இன்ட்ரெஸ்ட்ல வந்து த்ரீ இயர் டென்யூர்ல இஷ்யூ பண்றாங்க. அண்ட் சீரீஸ் டூ வந்து பாத்தீங்கன்னா seven point two five percentage interest ரேட்ல ஃபைவ் இயர் டென்யூருக்கு இஷ்யூ பண்றாங்க. அடுத்தது ரிலையன்ஸ் கன்சூமர் ப்ராடக்ட்ஸ் வந்து தமிழ்நாடு பிராண்டான உதயம்ல வந்து மோர் தென் செவன்டி பர்சன்டேஜ் ஸ்டேக்கை வந்து வாங்கிட்டாங்க. இதுல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, உதயம் பிராண்டோட ஓனர்ஸான சுதாகரன் தினாகர் அவங்க வந்து இந்த கம்பெனில மைனாரிட்டி ஸ்டேக்கை ஹோல்ட் பண்ணி இந்த கம்பெனியை ரன் பண்ணுவாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிரான்சாக்ஷனோட டோட்டல் ஃபைனான்சியல் டீடைல்ஸ் பத்தி ரிலையன்ஸ் வந்து இன்னும் டிஸ்க்ளோஸ் பண்ணல. Financial year two thousand twenty ஃபோர்ல பாத்தீங்கன்னா உதயம் பிராண்டோட டோட்டல் ரெவன்யூ பாத்தீங்கன்னா மோர் தேன் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோஸ்ல இருக்கு. H U L, I T C and Tata Consumer dominate பண்ற இந்த செக்மெண்ட்ல இந்த அக்விசிஷனுக்கு அப்புறம் ரிலையன்ஸ் கன்சூமர் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.